ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். பங்குச்சந்தைன்னு சொன்னாலே அது பெரிய ரிஸ்க்கு, பெரிய பணக்காரங்க விஷயம்னு நம்ம ஊர்ல ஒரு பயம் இருக்கும் இல்லையா? ஆனா உண்மை என்ன தெரியுமா? முறையா கத்துக்கிட்டா தினமும் ஒரு 500 இல்லனா 1000 ரூபாய் ஈஸியா சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு முருகன்கிற ஒரு சாதாரண இளைஞன் அந்த 1000 ரூபாய் லாபத்தை நிலையா அடைய என்னென்ன பண்ணாங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். கல்லூரியை முடிச்ச முருகன் தன் அன்றாட செலவுகளுக்கு ஒரு வருமானம் வேணும்னு தேடினான். அப்போதான் அவனோட நண்பன், டேய், ஷேர் மார்க்கெட்ல தினமும் ஒரு 1000 ரூபாய் ஈஸியா எடுக்கலாம்னு சொல்லி கொடுத்தான். முருகனுக்கு ஆச்சரியம். ஆனா அவன்கிட்ட இருந்தது ரொம்ப சின்ன முதலீடு. பேராசை, பயம், என்ன செய்யணும்னு தெரியலையேங்கிற குழப்பம், இதுதான் அவன்கிட்ட இருந்தது. முதல்ல உங்க இலக்கு சின்னதா இருக்கட்டும். ஒரு நாளைக்கு 500 1000 ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட் இல்ல. உங்க முதலீட்டுல 1% இல்லனா 2% லாபம் போதும்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க. உதாரணத்துக்கு 50,000 ரூபாய் வச்சிருந்தா 500 ரூபாய் லாபம். இதை விட அதிகமா ஆசைப்பட்டா அதுவே பேராசையா மாதிரி ரிஸ்க் ஆயிடும். முதலீட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டிமேட் அக்கவுண்ட்னா என்ன, பங்குச்சந்தை எப்படி வேலை செய்யுதுன்னு அடிப்படை விஷயங்களை கண்டிப்பா கத்துக்கோங்க. கத்துக்காம களமிறங்குனா லாபம் கிடைக்காது. முருகன் என்ன பண்ணான்னா, Intraday ட்ரேடிங் தான் பெஸ்ட்னு நினைச்சான். இன்னைக்கு வாங்கு, இன்னைக்கே வித்துடுன்னு ஆரம்பிச்சான். ஆரம்பத்துல 2 நாள் லக்குல லாபம் வந்துச்சு. அட, இது ரொம்ப ஈஸின்னு நினைச்சான். ஆனா ஒரு நாள் ஒரு பெரிய அடி. பங்குகளோட விலை திடீர்னு இறங்க பதற்றத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிற பணத்திலையும் பாதிக்கு மேல இழந்துட்டான். இந்த 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்குள்ள போதும்டா சாமின்னு விரக்தியாகிட்டான். தினசரி லாபத்துக்கு Intraday ட்ரேடிங், அதாவது அன்றே வாங்கி அன்றே விற்பது, இல்லனா சில நாள் வச்சு விற்கிற swing trading பார்க்கலாம். ஆரம்பத்துல அதிக ரிஸ்க் இருக்கிற F&O, futures and options பக்கம் போகாதீங்க. 1000 ரூபாய் லாபம் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி நிறைய பங்குகளையோ இல்ல நிறைய தடவையோ வாங்க விற்காதீங்க. அதிகமா ட்ரேடிங் பண்ணா புரோக்கரேஜ், அதாவது கமிஷன்லயே உங்க லாபம் போயிடும். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நல்ல ட்ரேட் போதும். லாபம் எவ்வளவுன்னு பார்க்கறத விட இழப்பை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தான் பார்க்கணும். ஒரு ட்ரேடில் உங்க மொத்த முதலீட்டுல 0.5% இல்ல 1%க்கு மேல இழக்கக்கூடாதுன்னு ஒரு விதியை வச்சுக்கோங்க. இதை தாண்டி நஷ்டம் வந்தா உடனே அந்த ட்ரேட்ல இருந்து வெளியே வந்துடணும். ஏன் எனக்கு நஷ்டம் வந்துச்சுன்னு முருகன் அலச ஆரம்பிச்சான். அப்பதான் சும்மா அதிர்ஷ்டத்துல ட்ரேடிங் பண்ணக்கூடாது, அதுக்கு ஒரு முறை வேணும்னு புரிஞ்சுக்கிட்டான். அவன் technical அனாலிசிஸ் கத்துக்க ஆரம்பிச்சான். விலை ஏற்ற இறக்கங்களை வெறும் கண்ணால பார்க்காம சில இண்டிகேட்டர்கள் மூலமா பார்க்க கத்துக்கிட்டான். விலையின் சராசரி இல்லனா RSI, விலை பலத்தை காட்டும் இண்டிகேட்டர் மாதிரி ஏதோ ரெண்டே ரெண்டு இண்டிகேட்டர்களை பயன்படுத்த கத்துக்கோங்க. இந்த விலைக்கு மேல போனா வாங்குவேன், இந்த விலைக்கு கீழே வந்தா வித்துடுவேன்னு தெளிவா ஒரு விதி வச்சு அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க.
இதுதான் ட்ரேடிங்கோட உயிர்நாடி. ஒவ்வொரு முறையும் ஒரு பங்கை வாங்கும் போதும் இதை விட கீழே போனா எனக்கு போதும்னு ஒரு விலையை நிர்ணயிச்சு அதை ஸ்டாப் லாஸா போட்டு வைங்க. அதே போல உங்க இலக்கு 500 இல்ல 1000 வந்தா உடனே வித்துட்டு வெளியே வந்துருங்க. பேராசைப்பட்டு இன்னும் கொஞ்சம்னு காத்திருக்காதீங்க. பங்குச்சந்தையில உங்க மிகப்பெரிய எதிரி பயமும் பேராசையும் தான். நஷ்டம் வந்தா கோவத்துல இன்னும் அதிகமா முதலீடு செய்யாதீங்க. லாபம் வந்தா தலகணமா ஆடாதீங்க. உங்க விதிமுறையை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. எப்பவும் சந்தையில அதிகமா வாங்க விற்கப்படுற பங்குகளை மட்டும் இன்ட்ராடேக்கு எடுங்க. அப்பதான் நீங்க நினைக்கிற விலைக்கு நினைக்கிற நேரத்துல வாங்கவும் விற்கவும் முடியும். நிஃப்டி 50 பங்குகள் இதற்கு நல்லது. முறையான பயிற்சி, தெளிவான இலக்கு, உணர்ச்சி கட்டுப்பாடு மற்றும் ஸ்டாப் லாஸ்ங்கிற பாதுகாப்பு, இது எல்லாத்தையும் கடைபிடிச்ச பிறகு முருகனோட நிலைமை மாறிடுச்சு. தினமும் அவனோட இலக்கான 500 இல்ல 1000 ரூபாய் லாபம் நிலையா வர ஆரம்பிச்சது. சில நாள் நஷ்டம் வரதான் செஞ்சுது. ஆனா அந்த நஷ்டம் ரொம்ப சின்னதா இருந்ததால மாசம் முடியும் போது அவன் லாபத்துல தான் இருந்தான். முருகன் நிரூபிச்சது இதுதான். பங்குச்சந்தை ஒரு சூதாட்டம் இல்ல, அது ஒரு ஒழுக்கமான வணிகம், அதாவது பிசினஸ். சந்தை மாறிக்கிட்டே இருக்கும், நீங்களும் கத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நோட்டு புத்தகத்துல நீங்க பண்ண ட்ரேடிங்களை எழுதி வச்சுக்கோங்க. என்ன தப்பு பண்ணோன்னு அனலைஸ் பண்ணுங்க. இது உங்க அனுபவத்தை வளர்க்கும். நண்பர்களே, முருகனோட கதை உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். பங்குச்சந்தையில தினமும் சம்பாதிக்க நீங்க ஸ்பீடா பணக்காரங்க ஆகணும்னு நினைக்க கூடாது. மெதுவா, நிலையா, ஒரு ஒழுக்கத்தோட உங்க இலக்கை நோக்கி போங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, சந்தையின் சத்தம் ஒரு இரைச்சல் மட்டுமே. உங்க ஒழுக்கம்தான் உங்களுக்கு உண்மையான லாபம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.